Namaste to all, welcome to my channel S K Hindi Learning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ குட்டி குட்டி ஹிந்தி வாக்கியங்கள். இந்த வாக்கியங்கள் எல்லாமே அடிப்படை ஹிந்தி வாக்கியங்கள். இதில் வர குட்டி குட்டி வார்த்தைகள் எல்லாமே நம்ம தெரிஞ்சிருக்கணும். நிறைய வார்த்தைகள் வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க, இன்றைக்கி நம்ம twenty five basic Hindi sentences தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், காத்திருங்கள், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோமா? ஸோ அதுக்கு எப்படி ஹிந்தியில் ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? ருக்கோ அப்படின்னு சொல்லணும். காத்திருங்கள் அப்படின்னா ருக்கோ, காத்திருங்கள் ருக்கோ. என் கூட சேர்ந்து நீங்களும் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகிரும். ஸோ காத்திருங்கள் அப்படின்னா ருக்கோ. ஓகே, நெக்ஸ்ட் ஒன், சொல்லுங்கள். சொல்லுங்க அப்படின்னா ஹிந்தியில் போலோ அப்படின்னு சொல்லணும். போலோ, சொல்லுங்க, போலோ. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் ஒன், கேளுங்கள் அப்படின்னா நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னா சுனோ, சுனோ. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹிந்தி பேசுகிறதுக்கு அடிப்படையாக தெரிஞ்சுக்க வேண்டிய வார்த்தைகள். அதாவது காத்திருங்கள், சொல்லுங்க, கேளுங்கள், இதெல்லாம். ஸோ கேளுங்கள் அப்படின்னா சுனோ. ஓகே, இங்கே வாங்க. இங்கே அப்படின்னா இதர், நம்ம நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கோம். வாங்க அப்படின்னா ஆவோ. வாங்க அப்படிங்கிறது ஒரு ரெஸ்பெக்டாக சொல்கிறது. ஸோ இங்கே வாங்க அப்படின்னா இதர் ஆவோ. இங்கே வாங்க, இதர் ஆவோ. இங்கே வாங்க, இதர் ஆவோ. ஓகே, நெக்ஸ்ட் ஒன், இங்கே பாருங்க. இங்கே அப்படின்னா இதர், பாருங்க அப்படின்னா தேக்கோ. ஸோ இங்கங்கிற மீனிங் வந்து இதர், பாருங்க அப்படின்னா தேக்கோ. ஸோ ரெண்டுமே சேர்த்து மர்ஜ் பண்ணும்போது இங்கே பாருங்க அப்படின்னா இதர் தேக்கோ அப்படின்னு சொல்லணும். இங்கே பாருங்க, இதர் தேக்கோ. இதை எடுத்துக்கோங்க, இதை எடுத்துக்கோங்க. இதை எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்? எக்லோ, எக் லோ. இதை அப்படின்னா எக், எடுத்துக்கோங்க அப்படின்னா லோ, லோ. ஜஸ்ட் சிம்பிளான வேர்டு தான். நீங்கள் ஒரு நோட்ஸ் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் ரீகால் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பக்கத்தில் வாங்க. பக்கத்தில் அப்படின்னா பாஸ் ஆவோ. என் கிட்டத்தில் வாங்க அப்படின்னா மேரே பாஸ் ஆவோ அப்படின்னு சொல்லணும். மேரே பாஸ் ஆவோ. ஸோ பக்கத்தில் வாங்க அப்படின்னா பாஸ் ஆவோ, பக்கத்தில் அப்படின்னா பாஸ், வாங்க அப்படின்னா ஆவோ. சப்போஸ் என் பக்கத்தில் வாங்க அப்படின்னா மேரே பாஸ் ஆவோ. இது மாதிரி தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் ஒன், வெளியே போங்க. வெளியே அப்படின்னா என்னது? பாகர். போங்க அப்படின்னா ஜாவோ. வெளியே போங்க, பாகர் ஜாவோ. வெளியே அப்படின்னா பாகர், போங்க அப்படின்னா ஜாவோ. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாமா?
மேலே சொல்லுங்கள். மேலே அப்படின்னா ஊப்பர், சாரி மேலே செல்லுங்கள், ஊப்பர் ஜாவோ. மேலே செல்லுங்கள், ஊப்பர் ஜாவோ. செல்லுங்கள் அப்படின்னா ஜாவோ, போங்க அப்படின்னு சொல்லுவோமா? மேலே செல்லுங்கள், மேலே அப்படின்னா ஊப்பர், செல்லுங்கள் அப்படின்னா ஜாவோ. ஓகே, நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கீழே செல்லுங்கள். கீழே அப்படின்னா நீச்சே. ஸோ மேலே அப்படின்னா ஊப்பர், கீழே அப்படின்னா நீச்சே, செல்லுங்கள் அப்படின்னா ஜாவோ. ஸோ இது மாதிரி என்னென்ன வார்த்தைக்கு என்னென்ன ஹிந்தி வேர்ட் மீனிங் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மேலே செல்லுங்கள் ஊப்பர் ஜாவோ, கீழே செல்லுங்கள் நீச்சே ஜாவோ. ஓகேவா? இறங்குங்க. இப்போ ஒருத்தவங்க மேலே ஏறி நிற்கிறாங்க, நம்ம இறங்குங்க அப்படின்னு சொல்லுவோமா? இது எப்படி ஹிந்தியில் ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? உத்தர் ஜாவோ, உத்தர் ஜாவோ. மாடியில் நின்றுட்டு வரமாட்டாங்க, மரத்து மேலே நின்றுட்டு வரமாட்டாங்க. ஸோ உத்தர் ஜாவோ அப்படின்னு சொல்லணும். உத்தர் ஜாவோ, இறங்குங்க அப்படின்னா உத்தர் ஜாவோ. ஓகே, நெக்ஸ்ட் ஒன், தயாராகுங்கள். ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிளம்புறோம், தயாராகுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? இதை எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்? தயார் ஹோ ஜாவோ. தயார், தயாராகுங்கள் அப்படின்னா சேம் அதே ரிலேட்டட் தான் ஹிந்தி வேர்டும். தயார், தயார் ஹோ ஜாவோ. சப்போஸ் ஃபாஸ்ட்டாக தயாராகுங்க, அந்த ஃபாஸ்ட்டாக அப்படிங்கிற வார்த்தையை ஹிந்தியில் ஜல்தி அப்படின்னு சொல்லுவோம். இது எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணலாம்? ஜல்தி தயார் ஹோ ஜாவோ, ஜல்தி தயார் ஹோ ஜாவோ அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். தயாராகுங்கள் அப்படின்னா தயார் ஹோ ஜாவோ, ஃபாஸ்ட்டாக தயாராகுங்கள் அப்படின்னா ஜல்தி தயார் ஹோ ஜாவோ. ஓகேவா? பேசாமல் இருங்க, பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு சுப் ரஹோ, சுப் ரஹோ. பேசாமல் இருங்க அப்படின்னா சுப் ரஹோ, சுப் ரஹோ. ஓகே, மெதுவாக போங்க. மெதுவாக அப்படின்னா தீரே, போங்க அப்படின்னா சலோ. மெதுவாக போங்க அப்படின்னா தீரே சலோ, தீரே சலோ. சப்போஸ் ஃபாஸ்ட்டாக போங்க அப்படின்னா ஜல்தி சலோ அப்படின்னு சொல்லுவோம். அதே தான் கீழேயும் இருக்குது. வேகமாக போங்க ஜல்தி சலோ, சலோ. ஸோ மெதுவாக அப்படின்னா தீரே, வேகமாக அப்படின்னா ஜல்தி. இது மாதிரி குட்டி குட்டி வார்த்தைகளை தெரிஞ்சுக்கோங்க. சப்போஸ் மெதுவாக வாங்க அப்படின்னா தீரே ஆவோ, வேகமாக வாங்க அப்படின்னா ஜல்தி ஆவோ அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் ஒன், உடனே போங்க, உடனே கிளம்புங்க அப்படின்னு சொல்லுவோமா? உடனே அப்படின்னா துரந்த், துரந்த் ஜாவோ. உடனே வாங்க அப்படின்னா துரந்த் ஆவோ அப்படின்னு சொல்லணும். இங்கே நில்லுங்க, யஹா ருக்கோ. இங் நில்லுங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்னா ருக்கோ அப்படின்னு சொல்லுவோம். இங்கே அப்படின்னா யஹா, இங்கே நில்லுங்க, யஹா ருக்கோ. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், மிகவும் நல்லது. நல்லது அப்படின்னா குட், அச்சா அப்படின்னு சொல்லுவோம். மிகவும் நல்லது அப்படின்னா பகுத் அச்சா, பகுத் அச்சா, பகுத் அச்சா. உங்கள் பென் சூப்பராக இருக்குது அப்படின்னா ஆப்கா கலம் பகுத் அச்சா ஹை அப்படின்னு சொல்லணும். ஓகேவா?
நெக்ஸ்ட் ஒன், இது ஒரு நல்ல விஷயம். அச்சி பாத் ஹை. இது ஒரு நல்ல விஷயம். இது எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்? அச்சி பாத் ஹை, அச்சி பாத் ஹை. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், உங்களுக்கு என்ன ஆச்சு? உங்களுக்கு என்ன ஆச்சு? ஆப்கோ கியா ஹுவா. உங்களுக்கு அப்படிங்கிறது ஒரு ரெஸ்பெக்டான வேர்டு. ஸோ ஆப்கோ அப்படின்னு சொல்லணும். ஆப்கோ என்ன அப்படின்னா கியா, என்ன ஆச்சு? கியா ஹுவா. உங்களுக்கு என்ன ஆச்சு? ஆப்கோ கியா ஹுவா. ஓகே. எல்லாம் சரியாக உள்ளதா? நம்ம கேள்வி கேட்குறோம். எல்லாம் சரியாக உள்ளதா? கியா சப் டீக் ஹை. சப் டீக் ஹை. எல்லாம் அப்படின்னா சப், சரியாக உள்ளதா அப்படின்னா டீக் ஹை, சப் டீக் ஹை. ஏன் இந்த கியா சேர்க்குறோம்? அதாவது நம்ம கேள்வி கேட்கும்போது கியா சப் டீக் ஹை அப்படின்னு கேட்கணும். ஓகேவா? எல்லாம் சரியாக உள்ளதா? கியா சப் டீக் high. Okay, next one, எனக்கு பசிக்கிறது. எனக்கு பசிக்குது. மே புக் புக்கா ஹூ. எனக்கு பசிக்குது. மே புக்கா ஹூ. எனக்கு பசிக்குது. மே புக்கா ஹூ. எனக்கு தெரியாது. எனக்கு தெரியாது. இது எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்? முஜே நஹி பத்தா. தெரியும் அப்படின்னா பத்தா. எனக்கு தெரியும் அப்படின்னா முஜே பத்தா ஹை. சப்போஸ் எனக்கு தெரியாது அப்படின்னா முஜே நஹி பத்தா அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். எனக்கு தெரியாது அப்படின்னா முஜே நஹி பத்தா. ஓகே, நெக்ஸ்ட் ஒன், வேறு ஏதாவது. அவுர் குச். வேறு அப்படின்னா அவுர் அப்படின்னு சொல்லணும். வேற சொல்லு அப்படின்னா அவுர். சப்போஸ் வேற சொல்லு அப்படின்னா அவுர் போலோ அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி வேற ஏதாவது அப்படின்னா அவுர் குச். வேற ஒன்றும் இல்லை அப்படின்னா அவுர் குச் நஹி. வேற ஏதாவது அப்படின்னா அவுர் குச். வேற ஒன்றும் இல்லை அப்படின்னா அவுர் குச் நஹி, அவுர் குச் நஹி. ஸோ இது மாதிரி குட்டி குட்டி சென்டென்சஸ்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து நம்ம ஹிந்தி பேசிக்கலாம். ஸோ நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் எஸ்கே ஹிந்தியில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தன்யவாத் டு ஆல்.